வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் ஆராதனையால் என் மனம் மகிழ்ந்து நீ வேண்டிய வரங்களை தரவே உன் அப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். மனமுடைந்து போய் கண்ணீர் விட்டு வாழ்க்கை இவ்வளவுதான் என்ற முடிவிற்கு வந்துவிடாதே. திடீர் திருப்பம் வந்து நீ ஆனந்தமாய் வாழப்போகிறாய். இதோ அதை உனக்காக நான் தரவும் போகிறேன். சற்று பொறுமையாக மட்டும் இரு. விடிந்த இந்த நாள் சர்வ நிச்சயமாய் உனக்கானதே. உன் வாழ்விலும் நீ விரும்பிய விடியலுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாய் குழந்தை செல்வங்களை தந்து வாழ தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன். இவையெல்லாம் உன்னை சமாதானம் செய்வதற்கும் ஆறுதல் படுத்துவதற்கும் சொல்லும் அரைகுறை வார்த்தைகள் அல்ல. என் வார்த்தைக்கு உயிருண்டு, அது நிச்சயம் பலிக்கும். நீ என்னிடம் கேட்டது எல்லாம் நடக்க துவங்கிவிட்டது. இனி எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நடக்க துவங்கும். ஒரு தகப்பனாக நான் உனக்கு தரும் அறிவுரை, நீ அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். சற்று மௌனமாகவும் இருந்து பார். அளவோடு சரியாக பேசினால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் மௌனமாகவே பெரும்பாலும் இருந்து கொண்டால் பல பிரச்சனைகள் வராமலே போய்விடும். நீ கோபப்படாமல் சற்று மௌனமாக இரு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, தவறாக புரிந்து கொண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதே. யாருக்கும் உன்னை நீ நிரூபித்து கொண்டு இருக்காதே. விதண்டாவாதம் வேண்டாம் செல்லமே. அவர்கள் சொல்வது சரியென்று வாதிட்டால் நீ நகர்ந்து வந்துவிடு. அதை தவறென்று வாதிட்டு என்ன பலன் காண போகிறாய்? காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தரும். உண்மைகள் இன்று மௌனமாக இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் புதைந்து போய்விடாது. பொய்களை எல்லாம் அழித்துவிட்டு உண்மை ஒரு நாள் மேலோங்கி வரும். எனவே நேர்மைக்கும் உண்மைக்கும் காலமில்லை. எப்பொழுதும் பொய்களும் வேஷங்களும் தான் ஜெயித்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்காதே.
போலிகள் ஜெயிப்பது என்பது மாயை, உண்மைகள் உறங்குகிறது என்பதும் மாயைதான். எப்பொழுதும் நேர்மைக்கும் உண்மைக்கும் தர்மத்திற்கும் தனி சக்தி உண்டு. மனிதர்களை கண்டு அவை பயப்படுவதில்லை. கால நேரங்களுக்காக மட்டுமே அது காத்து கொண்டிருக்கும். யார் என்ன சதி செய்தாலும் உண்மைகள் ஒரு நாள் வெளிவந்தே தீரும். போலிகள் அதன் முகத்திரையை கிழிப்பட்டு ஓடும். அதுவரை நீ மௌனமாக மட்டும் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண் பார்வையை மிஞ்சி எதுவும் இங்கே நடப்பதில்லை. நீ செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்துவிட்டாய். இனி நான் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து தரப்போகிறேன். நீ எப்பொழுதும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.